நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 467வது திருநாமம் ஸ்வவசாய நமக. ஸ்ரீ மகாபக்த விஜயம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள ஒரு வரலாறு. பண்டரிபுரத்தில் கோவில் கொண்டுள்ள பாண்டுரங்கனின் சிறந்த பக்தர் நாமதேவர் என்பவர். நாமதேவரின் இளமை காலத்தில் அவரது தாயான குணாபாய் நாமதேவரிடம் ஒரு பாத்திரத்தில் பாயசத்தை கொடுத்து அதை பாண்டுரங்கனுக்கு நிவேதனம் செய்துவிட்டு வருமாறு அனுப்பி வைத்தாள். நாமதேவரும் கையில் பாத்திரத்தோடு சென்றார். அந்த வீதியில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களின் பந்து மூடாமல் நாமதேவர் கொண்டு சென்ற பாத்திரத்தில் விழுந்து விட்டது. தெருமுனையில் நடந்த இக்காட்சியை வீட்டு வாசலில் இருந்து பார்த்த குணாபாய், நாமதேவா இங்கே வா, பந்து விழுந்த பாயசத்தை பாண்டுரங்கனுக்கு நிவேதனம் செய்யாதே என்று அழைத்தாள். விவரம் அறியா சிறுவனான நாமதேவர், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மா, நான் சென்று வருகிறேன் என்று வேகமாக சென்று விட்டார். கோவிலுக்குள் நாமதேவர் சென்று பார்த்தபோது கோவிலில் யாரையுமே காணவில்லை. யாராவது பெரியவர்கள் இருந்தால் அவர்களிடம் கொடுத்து பாண்டுரங்கனுக்கு நிவேதனம் செய்ய சொல்லலாம் என நினைத்தேன். ஆனால் இங்கே யாரையுமே காணவில்லையே, என்ன செய்வது என்று சிந்தித்தார் நாமதேவர். சரி, நாமே நிவேதனம் செய்வோம் என முடிவெடுத்த அவர் பாண்டுரங்கனுக்கு அருகில் சென்று, பாண்டுரங்கா, என் தாய் உனக்காக இந்த பாயசத்தை கொடுத்து அனுப்பியிருக்கிறாள், நீ இதை சாப்பிட வேண்டும் என்றார். பாண்டுரங்கன் அசையாமல் அப்படியே இடுப்பில் கை வைத்தபடி நின்றிருந்தான். ஏய் பாண்டுரங்கா, நீ மட்டும் உண்ணாமல் இருந்தால் பந்து விழுந்ததால் தான் நீ உண்ணவில்லை என்று என் தாய் என்னிடம் கோபித்துக் கொள்வாள், தயவு செய்து சாப்பிடு என்றார் நாமதேவர். அப்போதும் பாண்டுரங்கன் எந்த பதிலும் சொல்லவில்லை. மீண்டும் மீண்டும் பாண்டுரங்கனிடம் வேண்டி அழுத நாமதேவர், நீ இப்படி என்னை தண்டிக்க நினைக்கிறாய் என்றால் நானே என்னை மாய்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி தன் தலையை பாண்டுரங்கனின் திருவடிவாரத்தில் உள்ள செங்கலில் மோதப்போனார். நில் என்ற குரல். பாண்டுரங்கன் எதிரே நிற்கிறான். நாமதேவா வா, இருவருமாக பாயசத்தை உண்போம் என்றான் பாண்டுரங்கன். பாண்டுரங்கனும் நாமதேவருமாக சேர்ந்து பாயசத்தை உண்டார்கள். நாமதேவர் தன் கையால் சந்தனம் பூச அதை தன் திருமார்பில் ஆனந்தமாக ஏற்றுக்கொண்டான் பாண்டுரங்கன். தனது மாலையை நாமதேவருக்கு அளித்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தான் பாண்டுரங்கன். குதூகலத்துடன் வீடு திரும்பினார் நாமதேவர். பாத்திரத்தை பார்த்த குணாபாய், என்ன நாமதேவா, பாத்திரத்தில் பாயசம் எங்கே என்றாள். பாண்டுரங்கன் உண்டு விட்டான் என்றார் நாமதேவர். வெளியே சென்றிருந்த நாமதேவரின் தந்தை தாம் ஷெட்டி வீட்டுக்கு வந்தார்.
மகன் சொல்வதை அவரிடம் சொன்னாள் குணாபாய். நாமதேவரே சாப்பிட்டுவிட்டு பாண்டுரங்கன் உண்டதாக பொய் சொல்லுகிறாரோ என்று பெற்றோர்கள் சந்தேகப்பட்டார்கள். நாமதேவா, கோவிலுக்கு வா, இறைவன் உண்மையிலேயே உண்டானா என்று பார்ப்போம் என்றார்கள். பெற்றோருடன் கோவிலுக்கு சென்றார் நாமதேவர். அப்போது அசரீரியாக பேசிய பாண்டுரங்கன், தாம்ஷேட்டி, உங்கள் மகன் தந்த பாயசத்தை நான் உண்டது உண்மை. என் பக்தர்களோடு ஆனந்தமாக என் இஷ்டப்படி நான் விளையாட விரும்புவேன். அதற்காக அதற்கு இடையூறாக இருக்கும் மற்றவர்களையெல்லாம் உறங்க வைத்து விடுவேன். அப்படித்தான் இன்றும் கோவிலில் எல்லோரையும் உறங்க வைத்துவிட்டு நாமதேவரோடு இஷ்டப்படி உறவாடினேன் என்றான். தங்கள் மகனுக்கு கிடைத்த அருளை எண்ணி தாம்ஷேட்டியும் குணாபாயும் பேரானந்தம் அடைந்தார்கள். அதுபோலத்தான் தன் பக்தர்களான தேவர்களுக்கு அமுதம் தந்து அவர்களை வாழ்வித்து அவர்களோடு உறவாடிய திருமால் அதற்கு இடையூறான அசுரர்களை எல்லாம் மோகினியின் அழகால் மயக்கி தூங்க வைத்து விட்டார். இப்படி மற்றவர்களை உறங்க செய்துவிட்டு தன் இஷ்டப்படி அடியார்களோடு உறவாடுவதால் ஸ்வவசக என்று திருமால் அழைக்கப்படுகிறார். ஸ்வவசக என்றால் தன் இஷ்டப்படி அடியாரோடு விளையாடுபவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் 467வது திருநாமம். ஸ்வவசாய நமக என தினமும் சொல்லி வந்தால் நம்மோடும் திருமால் விளையாடி நமக்கும் நல்லருள் புரிந்தருளுவார். நாராயண நாராயண.